மளிகை ஜாமான் சீட்டுக்களில் அம்மாக்கள் மறந்துவிடாமல் எழுதும் பெயர் பெருங்காயம். உணவே மருந்து என்ற உன்னதமான கருத்துக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் பொருட்களில் இது முக்கியமானது. செரிமான கோளாறு, வயிற்று பிரச்சனை, பசியின்மை, குமட்டும் உணர்வு, வாயு தொந்தரவு, உடல் உஷ்ணம் அதிகரிப்பு போன்றவை ஏற்படும் போதெல்லாம் அம்மாக்கள் கைகண்ட மருந்தாக இதைத்தான் பயன்படுத்துவார்கள். பெருங்காயத்தூளை வெந்நீரில் கலந்தும் மோரில் சேர்த்தும் உடனடி மருந்தாக பயன்படுத்தி நிவாரணம் தேடுகிறோம். பெருமளவு சமையலிலும் சேர்க்கிறோம். இந்தியாவில் பெருங்காயம் இல்லாத வீடுகள் இல்லை, சுவைக்காத நாவும் இல்லை. ஆனால் துளி அளவு கூட இந்தியாவில் பெருங்காய பிசின் உற்பத்தி கிடையாது. ஆப்கானிஸ்தான், ஈரான் போன்ற நாடுகளிலிருந்து அந்த இயற்கை உணவுப் பொருளை இறக்குமதி செய்கிறோம். இதில் குறிப்பிடத்தக்க உண்மை என்னவென்றால், உலக அளவில் உற்பத்தியாகும் பெருங்காயத்தில் சுமார் 40% இந்தியர்களான நாம் தான் உணவில் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆப்கானிஸ்தான், ஈரான் மற்றும் கஜகஸ்தானில் உள்ள பாலைவன மலைப்பகுதிகளில் சாகுபடியாகும் பெருங்காய மரத்தை இந்தியாவில் பயிரிட்டு பலனடைய நமது விவசாயத்துறை பெரும் முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறது. இந்திய வேளாண் ஆராய்ச்சிக் கழகம் மற்றும் தேசிய மரபியல் மேம்பாட்டு அமைப்பு போன்றவை 1963, 1989 ஆகிய ஆண்டுகளில் ஈரானிலிருந்து பெருங்காய மரத்தின் பழ விதைகளை வரவழைத்து தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திய மலைப்பகுதிகளில் அதனை பயிரிட்டார்கள். அவை துளிர்க்கவே இல்லை. அடுத்து 2002இல் ஈரானிலிருந்து விதைகளை பெற்று ஆய்வக பரிசோதனைகளுக்கு உட்படுத்தி முளைக்க வைத்து நாற்றாக்கி அதே ஆண்டு அக்டோபர் 15இல் இமாச்சல பிரதேசம் குவாரிங் பகுதியில் உள்ள லககல் பள்ளத்தாக்கில் நட்டுள்ளனர். 7 விவசாயிகள் இந்த பரீட்சார்த்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் வருடத்திற்கு ஒரு ஹெக்டேருக்கு 3 லட்சம் ரூபாய் செலவிடுவதாக மதிப்பிடப்பட்டிருக்கிறது. ஐந்தாம் வருடத்தில், அதாவது 2025இல் பலன் தர தொடங்கும் என்றும் அப்போது ஹெக்டேருக்கு 1 லட்சம் ரூபாய் லாபம் கிடைக்கும் என்றும் மதிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த முயற்சியில் இந்திய விவசாயிகள் வெற்றி பெற்று நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இதனை பயிரிடும் நிலை உருவானால் நம் நாட்டிற்கு பல்லாயிரம் கோடி அந்நிய செலாவணி மிச்சமாகும். நமது விவசாயிகளின் வாழ்க்கையும் வளம் பெறும். வறண்ட பூமியில் வளரும் பெருங்காய மரங்கள் கேரட்டின் தாவர குடும்பமான ஏபிஏசி வகையை சார்ந்தது. பெருங்காய மரங்கள் 3 முதல் 5 அடி உயரத்தில் குட்டை மரங்கள் போன்று வளரும். மென்மையான தண்டுகளில் மலர்கள் பூக்கும். அந்த மலர் தண்டுகளில் பால் போன்ற பிசின் இருக்கும். பூக்கள் காய்த்து முட்டை வடிவ சிவந்த தட்டையான கனிகளை தரும். அதிலிருந்தும் பால் போன்ற பிசின் வடியும். வேர்கள் பருத்து தசைப்பற்றுடன் காணப்படும். வேர்களில் பிசின் அதிகம் இருக்கும். இந்த மரம் முழுவதுமே ஒருவித கடுமையான நெடி வீசும். வழக்கமாக ஏப்ரல் மாதங்களில் அந்த மரம் பூக்கும். பூப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பு மரத்தின் அடிப்பகுதியை தோண்டுவார்கள். தண்டுடன் ஒட்டியிருக்கும் வேரின் தலைப்பகுதியை லேசாக சீவி விடுவார்கள். அதிலிருந்து பால் போன்ற திரவம் கசியத் தொடங்கும். அப்போது அதன் மேல் பகுதியை குச்சிகளால் பொதிந்து இலைகளால் அடுக்கி பாதுகாப்பாக லேசாக மண்ணை போட்டு மூடி வைத்து விடுவார்கள். சில நாட்களில் அதில் இருக்கும் பால் வடிந்துவிடும். பின்பு மண்ணை விலக்கி உள்ளே இருக்கும் பால் பிசினை சுரண்டி எடுத்துவிட்டு அதுபோல் வேரின் அடுத்த பகுதியை லேசாக கீறி மூடுவார்கள். சில நேரங்களில் பிசினை எடுக்கும்போது கீறிவிடப்பட்ட அந்த வேரையும் வெட்டி எடுத்து பிசினுடன் சேர்த்து கொள்வார்கள். ஒரு மரத்தில் பலமுறை வேரை கீறிவிட்டு 3 மாதங்களில் 1 கிலோ வரை பிசின் சேகரித்து விடுவார்கள். உண்மையை சொன்னால் பெருங்காய தாவரம் நமக்காக பெரும் காயமடையத்தான் செய்கிறது. கீறப்பட்ட வேரில் இருக்கும் பிசின் சாம்பல் கலந்த வெள்ளை நிறத்தில் வெளியேறும். பின்பு மஞ்சள், அடுத்து சிவப்பு நிறத்துக்கு மாறி இறுதியில் மண் போன்ற நிறத்திற்கு வந்துவிடும். உலர்ந்த வேர்களை சீவலாக்கி குறைந்த விலை பெருங்காயமாக விற்பனை செய்வார்கள். மரத்தை காயப்படுத்தாமல் இயற்கையாகவே அதன் தண்டு வெடித்து பிசின் வழிவதுண்டு. அது மிக மென்மையாக இருக்கும். அதுவே உயர்ந்த ரக பெருங்காயம். அது அரிதாகவே கிடைக்கும். பெருங்காய மரத்தில் அறுவடை செய்யும் விவசாயிகள் அந்த பிசினுக்கு கண்ணீர் துளிகள் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். ஒரு வேரிலிருந்து முதலில் கிடைப்பதை முதலாம் கண்ணீர் துளி என்றும், இரண்டாவது வருவதை இரண்டாம் கண்ணீர் துளி என்றும் அடையாளப்படுத்தி சேமிக்கிறார்கள். இந்த பெருங்காயத்தில் பசைத்தன்மை, எண்ணெய் தன்மை மற்றும் சில சேர்மானங்களும் உள்ளன. ஆப்கானிஸ்தானில் கந்தகார் பகுதியில் உள்ள மண்ணில் விளையும் மரங்களிலிருந்து கிடைக்கும் பெருங்காயம் தரம் உயர்ந்தது. அங்கு கிடைக்கும் காயத்தின் பெயர் காந்தாரி. ஹெராட் என்பது இரண்டாவது ரகம். இந்தியாவில் நாம் வெள்ளை காபூலி என்ற வகை பெருங்காயத்தை பயன்படுத்துகிறோம். இந்தியாவில் பெருங்காய தாவரம் இல்லை என்றாலும் பெருங்காயத்தின் மூலப்பொருளான பிசினை இறக்குமதி செய்து சமையலுக்கு ஏற்றபடி பதப்படுத்தும் வேலை இங்கு நடக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஹத்ராஸ் நகர் இந்த பணிக்கு பிரசித்தி பெற்றது. பெருங்காய பிசினுடன் கோதுமை மாவு அல்லது மைதா மாவு அல்லது அரிசி மாவு மற்றும் கருவேலம் பிசின் போன்றவை குறிப்பிட்ட அளவில் கலந்து நெடி குறைக்கப்பட்டு நாம் பயன்படுத்தும் சமையல் பெருங்காயம் தயாராகிறது.